வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது முல்லைப்பூ தோட்டத்தில் தற்போது முல்லைப்பூ செடியிற்கு தண்ணீர் இறைத்து கொண்டிருக்கின்றோம். அந்த காட்சியை தற்போது காணலாம். அது உப்பு தண்ணீரா நல்ல தண்ணீரா என்பதை ஒரு எளிமையான முறையில் நாம் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. நமது முல்லைப்பூ தோட்டத்தில் தற்போது அந்த தண்ணீர் இறைக்கும் காட்சியை தற்போது காணலாம். பாருங்க நண்பர்களே, தற்போது நம் ஓஸ் மூலமா தண்ணீர் இறைத்து கொண்டிருக்கின்றோம். தற்போது தண்ணீரானது செல்லக்கூடிய காட்சியை பாருங்கள் நண்பர்களே. நாம் பார்த்த உடனே நம்முடைய அனுபவத்தால் ஒரு சிறிய கருத்தை பதிவிடுகிறோம். பார்த்தவுடன் அது உப்பு தண்ணீரா நல்ல தண்ணீரா எளிய முறையில் நாம் பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது பாருங்க நண்பர்களே, தண்ணீர் இறைக்கும் போது அந்த பார்த்தீங்கன்னா ஒரு நுரை அதிகமாக காணப்படும். பாருங்க நண்பர்களே, அப்படியே பொறி பொறியாக நுரையின் தன்மை கொப்பளம் கொப்பளமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக காணப்படும். இந்த காட்சியை வைத்து இதில் உப்பு தண்ணீரானது இருக்கிறது என்று சொல்லலாம். பாருங்க நண்பர்களே, அந்த குப்பளித்து வரும் நுரை பாருங்க நண்பர்களே, அதிகமாக இருக்கும். பார்க்கக்கூடிய காட்சியானது அந்த நுரைத்தன்மை வந்து உப்பு நீரில் வந்து அதிகமாக இருக்கும். பாருங்க நண்பர்களே, அப்படியே கொப்பளித்து வரும். அப்படியே கொப்பளம் கொப்பளமாக பார்த்தீங்கன்னா நுரையின் தன்மை அதிகமாக காணப்படும்.
இதை வைத்து உப்பு நீர் கலந்திருக்கிறது, உப்பு நீர் உப்பு கலந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். இது நன்னீராக, நல்ல தண்ணீராக இருக்கும்போது அந்த தற்போது காணப்படுகின்ற காட்சியானது குறைந்து காணப்படும். இந்த நுரைத்தன்மை வந்து அதிகம் இருக்காது. பாருங்க நண்பர்களே, எளிமையான முறையில் பார்த்தவுடன் அறிந்து கொள்ளலாம் நண்பர்களே. நேரடியாகவே நாம் இந்த தண்ணீரை பார்த்தவுடன் சொல்லிவிடலாம் இதில் உப்பு கலந்திருக்கிறது என்று ஒரு அனுபவ ரீதியாக. இந்த வீடியோவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.